இங்க ஒரு ஃபேமிலி கஞ்சத்தனத்துக்கு பேர் போன குடும்பமா இருக்கு. ஹோட்டலுக்கு போன இவங்க காசை மிச்சம் பிடிக்கிறதுக்காக ஒரு நூடுல்ஸ் டப்பாவை வாங்கி ஒரு குடும்பமே திங்கிறாங்க. வீட்டுல இருக்க தண்ணியை மிச்சம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு குடும்பத்தோட போய் பப்ளிக் டாய்லெட்ல குளிக்கிறாங்க. நேரா ஷாப்பிங் மால் போயிட்டு அங்க சாம்பிளுக்காக வச்சிருக்கிற பவுடர், லிப்ஸ்டிக், சென்ட் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அழகுபடுத்திக்கிறாங்க. அங்க கிரில் அடுப்புக்காக டெமோக்காக வச்சிருக்கிற சிக்கனையும் பிரானையும் பார்த்தவங்க அந்த அடுப்பை வாங்க போற மாதிரி போய் டெமோ காட்ட சொல்லிட்டு அங்க இருக்கிற சிக்கனையும் பிரானையும் சாப்பிட்டு அவங்களோட லஞ்சை முடிச்சிடுறாங்க. அடுத்ததா டின்னருக்கு என்ன பண்ணலாம்னு பாக்குறப்ப அங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல ஒரு டாலருக்கு சாப்பாடு கொடுக்கறதா போட்டிருக்கு. இப்ப அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போன இந்த ஃபேமிலி அந்த சாப்பாடை ஆர்டர் பண்றாங்க. அந்த சாப்பாடை திறந்து பார்த்தா உள்ள மிளகாயா இருக்கு. அந்த சாப்பாடை வாங்கிட்டு சாப்பிடலைன்னா அதுக்கான முழு காசையும் கொடுக்கணும்னு சொல்றாங்க. பார்த்தா இருநூறு டாலருக்கு மேல இருக்கு. வேற வழி தெரியாம கஷ்டப்பட்டு அதுல இருக்கிற சிக்கனை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இப்ப கிளம்பலாம்னு நினைக்கிறப்ப அங்க இருக்கிற வெயிட்டரோ ஒரு வெயிட் மிஷினை கொண்டு வரான். மிச்சம் இருக்கிற சூப்பை வெயிட் போட்டு பார்ப்போம், ஒவ்வொரு நூறு கிராமுக்கும் அஞ்சு டாலர் சார்ஜ் பண்ணுவோம்னு சொல்றான். இதை கேட்டவங்க கஷ்டப்பட்டு காரத்தோட இருக்கிற அந்த சூப்பை குடிச்சிட்டு தலை தெறிக்க பப்ளிக் டாய்லெட்டுக்கு ஓடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.